Audio Jungle.
Welcome to Muppadai Training Academy. So நம்ம சேனலில் வந்து பிசிக்கும் எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கும் இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜி உளவியல் சம்மந்தப்பட்ட பாடங்களை வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து நாங்கள் போட போகிறோம், ஒவ்வொரு டாப்பிக்காக. இன்றைக்கி நம்ம பகுதி ஒன்றில் எடுத்துக்கொண்டிருக்கும் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகடை கணக்கு, டைஸ் சம்ஸ். ஓகேவா? டைஸ்னா ஈஸியான ஒரு கணக்கு தான். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு உளவியல்னாலே கஷ்டமாக பார்க்காதீங்க. சைக்காலஜியில் எங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல, சைக்காலஜி தான் கொஞ்சம் வீக்காக இருக்கும் அப்படின்லாம் பார்க்காதீங்க. சைக்காலஜி வந்து ஒரு ஈஸியான டாபிக். இனிமேல் வார வாரம் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்கும் சைக்காலஜி உளவியல் ரிலேட்டடாக. ஸோ அதில் எதெல்லாம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணலாம் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம எடுத்துருக்கிறது வந்து டைஸா. ஸோ இதில் என்னென்னலாம் இருக்குன்றதை பார்த்துருங்க. ஸோ டைஸ்னாலே தெரியும் அது எத்தனை ஷேப் இருக்க போகுது உங்களுக்கு. 6 பக்கங்களை கொண்ட இந்த ஷேப் தான். ஸோ மொத்தம் 6 பக்கம் இருக்க போகுது. டாப், பாட்டம், 2 சைட் வியூ, இந்த பக்கம் 2 சைட் வியூ. ஸோ மொத்தம் எத்தனை பக்கம் உங்களுக்கு? 6 பக்கங்கள் இருக்குது. 6 பக்கங்கள்ன்றது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் டைஸில் 2 வெரைட்டி இருக்குது. ஏன்னா கேள்வி நமக்கு எதை கேட்குறான்றதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது தான் நான் சொல்லித் தர போகிறேன். இப்போது 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் டைஸ், இன்னொன்று வந்து ஆர்டினரி dice. ஸோ ஸ்டாண்டர்ட் டைஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்குறீங்கன்னா நிலையான பகடை, இன்னொன்று சாதாரண பகடை. தமிழ்லையும் சொல்லிடுறேன். ஸ்டாண்டர்ட் டைஸில் வந்து எதிர்பக்கங்களின் கூடுதல் 7ன்னு இருக்குமா. ஆர்டினரி டைஸில் எதிர்பக்கங்களின் கூடுதல் 7ன்னு இருக்காது. அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ 6 பக்கம் இருக்குன்னா மேலே 6ன்ற நம்பர் இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கும்னு அவன் கேட்குறான் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டைஸில் ஈஸியாக சொல்லிடலாம், கீழே என்னதான் இருக்கும், 1 தான் இருக்கும். ஏன்னா எதிர்பக்கங்களின் கூடுதல் என்னவா இருக்கும், 7ன்னு சொல்லிட்டேன். அப்போ 6னுடைய எதிர்பக்கம் டெஃபினட்டாக 1 தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி 4னுடைய எதிர்பக்கம் 3 தான் இருக்கும். அதே மாதிரி 5னுடைய எதிர்பக்கம் 2 தான் இருக்கும். அப்போ நிலையான பகடையில் இந்த 3 ஜோடி வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. 6னுடைய எதிர்பக்கம் 1, 4னுடைய எதிர்பக்கம் 3, 5னுடைய ஆப்போசிட் ஃபேஸ் வந்து 2. ஏன்னா இதெல்லாம் கூட்டினாதான் என்ன நம்பர் கிடைக்கும் நமக்கு, 7 கிடைக்கும். ஸோ அப்போ ஆப்போசிட் ஃபேஸஸ்னுடைய சம் வந்து 7ன்னு இருக்க பட்சத்தில் இந்த 3 ஜோடிகள் தான் வரத்துக்கு நமக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஆனால் ஆர்டினரி டைஸ்ல எதிர்பக்கங்கள் கூடுதல் என்னவா வராது, 7ஆ வராது. இந்த 7ஆ வரக்கூடாதுன்னா தான் நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்போ கேள்வி ஸ்டாண்டர்ட் டைஸ்லேருந்து வந்திருக்கா ஆர்டினரி டைஸ்லேருந்து வந்திருக்கான்றதை அவன் மென்ஷன் பண்ணுவான். எதிர்பக்கங்களின் கூடுதல் 7ஆக இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு மென்ஷன் பண்ணால் அதை ஸ்டாண்டர்ட் டைஸ்ன்ற கேள்வியாக புரிஞ்சுக்கோங்க. ஆர்டினரி டைஸ்னா எதிர்பக்கங்களின் கூடுதல் 7 இருக்காது. ஆனால் பெரும்பாலும் நமக்கு கேட்கறது இந்த டைஸ்லேருந்து தாங்க கொஸ்டின். இந்த டைஸ்லேருந்து கேள்விகள் கேட்பான். அது எப்பன்றதை மட்டும் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 2 டைப் இருக்குன்னு. ஒன்று ஸ்டாண்டர்ட் டைஸ், இன்னொன்று ஆர்டினரி டைஸ். இந்த மாதிரி ஒரே பகடையை மட்டும் கேள்வி பேப்பரில் கொடுத்துருந்தா அந்த டாபிக் எதுலேருந்து வந்திருக்குன்னா ஸ்டாண்டர்ட் டைஸ்லேருந்து தான் கேள்வி அது. ஓகேங்களா? ஆர்டினரி டைஸ்னா வேற மாதிரி ரெண்டு பகடையை கொடுத்து கேட்டிருப்பான். இது மாதிரி ஒரே பகடையை கொடுத்துட்டு 5னுடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்டிருந்தா நம்மளால டெஃபினட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இதனுடைய எதிர்பக்கம் எதுவாக வேணா இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்றும் மாய மந்திரவாதி கிடையாது அப்படியே சொல்றதுக்கு. இப்போ 5னுடைய எதிர்பக்கம் எதுவாக தான் இருக்கும்ட்டு நம்மளால ஸ்டாண்டர்ட் டைஸில் மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன்? எல்லாத்தினுடைய கூட்டல் 7. அப்போ 5னுடைய எதிர்பக்கம் 2. 3க்கு கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க, 4. 1க்கு கேட்டிருந்தா 6. அப்போ இது மூன்றுத்தினுடைய எதிர்பக்கம் இதுவாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இதுதான் நான் வந்து ஜோடி மாறாதுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரே பகடையை மட்டும் கேள்வி பேப்பரில் கொடுத்துருந்தா அந்த கேள்வி எதுலேருந்து வந்திருக்கு, ஸ்டாண்டர்ட் டைஸ்.
ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது எதுன்னு பற்றி பார்த்தீங்கன்னா ஆர்டினரி dice பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டாண்டர்ட் dice கிளியர் ஆகிட்டு இருப்பீங்க. இப்போ ஆர்டினரி டைஸில் நமக்கு ரெண்டே ரூல் தான். ஏன்னா எதோட எதிர்பக்கம் எதுன்னு கேட்டால் நம்ம ரெண்டு ரூல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த ரெண்டு ரூலை மறக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ரூலை வச்சு நம்மளால் எத்தனை ஜோடியை கண்டுபிடிக்க முடியும்னா ஒரே ஜோடியை தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ரூல் நம்பர் 2 வச்சு நம்மளால் 3 ஜோடியுமே கண்டுபிடிச்சிடலாம். அதாவது எதுக்கு எது ஆப்போசிட்டில் இருக்கும்ட்டு. ஏன் இந்த ரூல் நம்பர் 1 வந்து எப்போனா தாங்க உங்களுக்கு பயன்படும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ரூல் நம்பர் 1 எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பகடை, உனக்கு ரெண்டு பகடையோட தோற்றத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பகடையோட தோற்றத்தை கொடுத்துட்டு இதனுடைய ஆப்போசிட்ல என்ன எண் வரும், அதாவது இதனுடைய ஆப்போசிட்ல என்ன எண் வரும்னு கேட்டாங்கன்னா இங்க பாருங்க, இந்த பகடையிலும் 2 5 காமனா இருக்கு, இந்த பகடையிலும் 2 5 காமனா இருக்கு. அதாவது கொடுக்கப்பட்ட இரண்டு பகடைகளின் தோற்றத்தில் இரண்டு எண்கள் ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா, கொடுக்கப்பட்ட ரெண்டு dice பொசிஷன்ல ரெண்டு நம்பர் சேமா இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிறது ஆப்போசிட்டா இருக்கும். அப்போ ஒன்றினுடைய எதிர்பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4. என்ன ரூல் நம்பர் 1 நல்லா கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பகடையினுடைய ஷேப் கொடுத்துட்டு ரெண்டுத்துல ரெண்டு நம்பர் காமனா இருந்துச்சுன்னா, இப்போ இதுலயும் 2 5 காமன், இதுலயும் 2 5 காமன், இங்க தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இப்படி இருந்தா கூட ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் 2 5 இங்க இருந்து 4 இங்க இருந்தா கூட ஓகே. ஒன்னுக்கு எதிர்பக்கம் எதுதான் 4 தான். ஓகேங்களா? அப்போ ரெண்டு நம்பர் காமனா இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிறது என்னவா இருக்கும், ஆப்போசிட்டா இருக்கும். ரூல் நம்பர் 2 வச்சு மூணுமே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரே டிராபேக் என்ன, நம்மளால ஒரே ஒரே ஜோடியை தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, அது ஒன்றினுடைய எதிர்பக்கம் 4. ஆனால் இந்த ரூல் நம்பர் 2 வச்சு மூணு ஜோடியுமே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அவன் கேள்வியில் எந்த எண்ணை கேட்டாலும் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இப்போ ரூல் நம்பர் 2ல பாருங்க, நான் ரெண்டு விதமான படம் போட்டிருக்கேன். ஒன்றுல பாருங்க, 3ன்றத பொதுவான பக்கம், இந்த பொசிஷன்லையும் பார்த்தீங்கன்னா 3 தான் பொதுவான பக்கம், இந்த ரெண்டு டைஸ்லையும் பார்த்தீங்கன்னா 3 தான் பொதுவான பக்கம். இந்த பொதுவான பக்கம் இங்கே ஒரே இடத்துல இருக்கு, இந்த பொதுவான பக்கம் இங்கே வேற வேற இடத்துல இருக்கு. வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவான பக்கம் சேம் பொசிஷன் சேம் பிளேஸ்ல இருக்கு, இங்க எப்படி இருக்கு, டிஃப்ரெண்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரூல் என்னன்னா எல்லாத்தையுமே கடிகார திசையில வடிவமைக்கணும். ஓகேங்களா? பொதுவான பக்கத்தில் ஆரம்பிச்சு எல்லாத்துலயும் என்ன பண்ணணும், கடிகார திசையில எழுதி எடுத்து எழுதணும். நல்லா பாருங்க, இப்போ இதை கடிகார திசையில் எடுத்து எழுதுனா 3க்கு அடுத்த எண் 1, 1க்கு அடுத்த எண் 2. இப்போ இதோட காமனா இதுதானே இருக்கு. 3க்கு அடுத்த எண் 4, 4இனுடைய அடுத்த எண் 5. அப்போ 1க்கு எதிர்பக்கம் ஆப்போசிட்ல என்ன வந்திருக்குன்னா 4, 2க்கு ஆப்போசிட்ல என்ன வந்திருக்குன்னா 5, 3க்கு ஆப்போசிட்ல விடுபட்ட அந்த 6ன்ற நம்பர் தான் வந்திருக்கும். அப்போ பொதுவான பக்கம் ஒரே இடத்துல இருந்தாலும் சரி வேற வேற இடத்துல இருந்தாலும் சரி நீங்க எடுத்து எழுத வேண்டியது கடிகார திசையில. அப்போ இங்க பாருங்க, 3 5 4 கடிகார திசையில எழுதியிருக்கேன். 3க்கு அடுத்து 5, 5க்கு அடுத்து 4. இங்க பாருங்க, 3க்கு அடுத்து 2, 2க்கு அடுத்து 1. அப்போ 5னுடைய எதிர்பக்கம் 2, 4னுடைய எதிர்பக்கம் 1, 3னுடைய எதிர்பக்கம் விட்டு போன அந்த நம்பர் 6. அப்போ பொதுவான பக்கம் ஒரே இடத்துல இருந்தாலும் சரி வேற வேற இடத்துல இருந்தாலும் சரி நீங்க என்ன பண்ணணும், ரெண்டு எல்லாத்தையும் கடிகார திசையில எழுதணும். அப்போ டைஸை பொறுத்தவரையும் ஆர்டினரி டைஸை பொறுத்தவரையும் ரெண்டே ரெண்டு தான்.
ரெண்டு நம்பர் காமனாக இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிறது ஆப்போசிட். அப்போ எந்த ரெண்டு டைஸில் ரெண்டு நம்பர் காமனாக இருக்குன்னு பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிற நம்பர் ஆப்போசிட்னு எடுத்து எழுதிருங்க. ரூல் நம்பர் 2ல எந்த நம்பர் பொதுவாக இருக்கோ அது ஒரே இடத்துல இருக்கா இல்லை வேற வேற இடத்துல இருக்கா எப்படின்னா இருந்துட்டோம். இப்போ கொடுக்குற ரெண்டு டைஸில் ஒரே நம்பர் தான் பொதுவாக இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணிடுங்க, கடிகார திசையில் வடிவமைச்சிருங்க. அதாவது கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணி அதை எடுத்து எழுதுனீங்கன்னா ஆப்போசிட் ஃபேஸஸ் ஈஸியாக கிடைச்சிடும். நான் ஒரு பயிற்சி கணக்கு 4 சொல்கிறேன், அதை புரிஞ்சு பார்த்தீங்கனாலே ஈஸியாக இருக்கும். முதல் பயிற்சி கணக்கில் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு dice கொடுத்துருக்கான். இப்போ இதுக்கு ரெண்டினுடைய எதிர்பக்கம் என்னன்னு நான் கேட்குறேன். ரெண்டினுடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறேன். இப்போ இந்த ரெண்டு டைஸ்லையுமே பொதுவான பக்கம் எது? 3. ஓகேங்களா? அப்போ அந்த 3லேருந்து எழுதி நம்ம கடிகார திசையில் சுற்றணும். அப்போ 3, 3க்கு அடுத்த பக்கம் 4, 4னுடைய அடுத்த பக்கம் 1. இங்கே பாருங்க, 3க்கு அடுத்த பக்கம் 2, 2னுடைய அடுத்த பக்கம் 6. ஓகேவா? அப்போ இரண்டினுடைய எதிர்பக்கம் எது கிடைச்சிச்சு? 4. அப்போ ஆன்சர் சொல்லிட்டு போயிடலாம். மூன்றினுடைய எதிர்பக்கமாக எது இருந்திருக்கும்? விடுபட்ட நம்பர் 5. இப்போ இதில் கேட்குறேன், ஐந்தினுடைய எதிர்பக்கம் எதுன்னு கேட்குறேன். ஐந்தினுடைய எதிர்பக்கம். இப்போ இந்த இரண்டு இதுலேயுமே பொதுவான பக்கம் 1. அப்போ 1லேருந்து ஆரம்பிங்க, 1 2 3. இங்கே வந்து ஆரம்பித்தா 1 6 5. அப்போ ஐந்தினுடைய எதிர்பக்கம் எது வந்திருக்கு? 3. ஓகேங்களா? ஐந்தினுடைய எதிர்பக்கம் 3 முடிஞ்சிடுச்சு. அப்போ இங்கே விடுபட்ட நம்பர் 4, 4 தான் ஒன்றினுடைய எதிர்பக்கமாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லா ஜோடியுமே தெரிஞ்சிச்சு, அவன் எதனுடைய எதிர்பக்கம் கேட்டாலும் ஈஸியாக சொல்லி முடிச்சிடலாம். ஓகே, இப்போ மூணாவது பயிற்சி கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 dice கொடுத்துருக்கான். 3 dice கொடுத்துட்டாங்கன்னா வந்து கவலைப்படாதீங்க. எப்பவுமே நம்மளுடைய எண்ணமே என்னன்னா எந்த இரண்டு டைஸை கம்பேர் பண்ணால் 3 ஜோடியுமே கண்டுபிடிக்க முடியுதுன்றது தான். 3 dice கொடுத்துட்டாங்கன்னு உட்காந்துட்டு ஐயோ 3 dice கொடுத்துட்டாங்களான்லாம் பயப்படாதீங்க. ஏதாவது 2 டைஸை கம்பேர் பண்ணும்போது உனக்கு ஜோடி கிடைச்சிச்சுன்னா ஓகே. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் dice பார்க்குறேன். நமக்கு ரூல் நம்பர் 1 ஞாபகம் வரணும். விதி எண் 1, இரண்டு எண்கள் பொதுவாக இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிறது தான் என்னவா இருக்கும்? எதிர் என்ன இருக்கும். அப்போ மூன்றினுடைய எதிர்பக்கம் 4. ஏன்னா இங்கே 6 2 பொதுவாக இருக்குது, இங்கேயும் 6 2 பொதுவாக இருக்குது. இங்கே பாருங்க, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. 6 4 ரெண்டு இடத்துலையுமே பொதுவாக இருக்கு. அப்புறம் ரெண்டு இடத்துலையும் பொதுவாக இருந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிறது என்ன? 2ம் 5ம். அப்போ மூன்றினுடைய எதிர்பக்கம் 4, ரெண்டினுடைய எதிர்பக்கம் 5, மீந்து இருக்கிற நம்பர் 1 6. அப்போ இந்த 3 ஜோடி தான் இந்த டைஸ்ல வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து பொதுவான ஒரே எண் எங்கேயுமே இல்லை, எல்லாத்துலேயுமே 2 2 எண்ணு தான் பொதுவாக இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கடைசி இதுக்கு பாருங்க, இதில் 6 இதில் 6, இந்த ரெண்டு இதையும் கம்பேர் பண்ணும்போது 6 6 பொதுவாக இருக்கா? ஸோ நம்ம கிளாக் வைஸே எழுதலாம். 6னுடைய அடுத்த எண் 2, 2னுடைய அடுத்த எண் 3. இங்கே எழுதுங்க, 6னுடைய அடுத்த எண் 5, 5னுடைய அடுத்த எண் 4. இப்போ நம்ம தனியாக கண்டுபிடிச்ச ஜோடியும் இப்படி கண்டுபிடிச்ச ஜோடியும் ஒன்றா வந்திருக்கு பாருங்க. இதையும் இதையும் கம்பேர் பண்ணி இந்த ஜோடி கண்டுபிடிச்சோம், இதையும் இதையும் கம்பேர் பண்ணி இந்த ஜோடி கண்டுபிடிச்சோம். இப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ விடுபட்ட எண் 1, 1 தான் 6னுடைய எதிர்பக்கமாக இருக்கும். 2னுடைய எதிர்பக்கம் 5 கண்டுபிடிச்சிட்டோம், 3னுடைய எதிர்பக்கம் 4. ஓகேவா? நம்ம ரூலை எப்படி பயன்படுத்தினாலும் இதுதான் வரப்போகுது. அப்போ எந்த இரண்டு டைஸை கம்பேர் பண்ணால் நம்மளால 3 ஜோடியுமே கண்டுபிடிக்க முடியுமோ அதை கண்டுபிடிச்சிட்டா எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லலாம். இங்கே இருக்கு பாருங்க. இப்போ அடுத்த கேள்வி, இந்த மாதிரி டாட் வச்சுட்டா பயப்படாதீங்க. டாட்டை என்ன பண்ணுங்க, கவுண்ட் பண்ணி எழுதிக்கோங்க. இது கூட்டினா 2, இதை கூட்டினா 3, இதை கூட்டினா 5, இதை கூட்டினா 4, 6, 5, 1, 2, 3. இப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும் பொதுவான பக்கம் எது? 5. 5 இருக்குது. அப்போ 5க்கு அடுத்த நம்பர் 3, 3னுடைய அடுத்த நம்பர் 2, இங்கே 5க்கு அடுத்து 4, 4க்கு அடுத்து 6. ஓகேங்களா? அப்போ விடுபட்ட எண் 1. அப்போ 5னுடைய எதிர்பக்கம் 1ஆக இருந்திருக்கணும். இல்லைன்னா இந்த ரெண்டு டைஸையும் கம்பேர் பண்ணுங்க. முதல் டைஸும் இரண்டாவது டைஸையும் கம்பேர் பண்ணி பாருங்க. 2 3 காமனாக இருக்கா? 2 3 ரெண்டு டைஸ்லையுமே காமனாக இருக்குது. அப்போ மீந்த பக்கங்கள் என்ன? 5னுடைய எதிர்பக்கம் 1. நம்ம தனியாக கண்டுபிடிச்சதும் சேர்ந்து கண்டுபிடிச்சதும் 1 தான் வந்திருக்கு. அப்போ 5னுடைய எதிர்பக்கம் 1. முடிஞ்சுதா? ஸோ அதனால் டைஸை எப்படி கேட்டாலும் என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான கணக்கு தான். 10 நொடிகளில் ஈஸியாக போட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு தேவையில்லாமல் கஷ்டப்படாதீங்க. ஸோ இதுக்கு மேலேயும் எங்கள் சேனல்லேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த மாதிரியான கொஷின்ஸ் டவுட்டாக இருந்தாலும் எங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் சால்வ் பண்ணி சொல்லுவோம். எதனா கொஷின்ஸ் டவுட்டாக இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நாங்கள் கமெண்ட் அதுக்காக வந்து ரிப்ளை பண்ண காத்துட்ருக்கோம். எங்கள் சேனல் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.